Let the world hear his word.
தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கிறார். சங்கீதம் நூற்றி ஏழு இருபத்தி எட்டாவது வசனம். டாக்டர் ஆண்ட்ரூ போனார் என்ற தேவ ஊழியர் ஒரு முறை ஆடுகள் எவ்வாறு ஸ்காட்லாந்து தேசத்தின் உயர்ந்த மலைகளில் அலைந்து திரியும் என்றும் வெளியே வர முடியாத இடங்களில் அகப்பட்டு கொண்டு எவ்வாறு கஷ்டப்படும் என்றும் கூறினார். இந்த மலைகளில் காணப்படும் புல் என்றால் ஆடுகளுக்கு மிகவும் பிரியம். புல் சாப்பிடும் ஆர்வத்தில் புல்லை சாப்பிட்டு கொண்டே பத்து பனிரெண்டு அடி குதித்து குதித்து கீழே வந்துவிடும். ஆனால் அவைகளுக்கு மீண்டும் மேலே வர தெரியாது. அவைகள் துயரத்தில் இடும் சத்தம் மேய்ப்பர்களுக்கு நன்கு கேட்கும். ஆனால் அவர்கள் உடனடியாக அந்த ஆடுகளுக்கு உதவி செய்வதில்லை. ஆடுகள் அந்த இடத்தில் உள்ள அனைத்து புல்லையும் சாப்பிட்டு முடிக்கும் வரை அவர்கள் பேசாமல் தான் இருப்பார்கள். ஆடுகள் மேலும் நிற்க முடியாமல் மயங்கி கீழே விழும் நிலை வரும் வரை அவர்கள் காத்திருப்பார்கள். ஆடுகள் மேலும் நிற்க முடியாது என்ற நிலை வந்தவுடன் அவைகளின் கழுத்தில் ஒரு கயிற்றை போட்டு மேலே தூக்கி விடுவார்கள். ஆடு மரணத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டுவிடும். ஆடுகள் கீழே குதித்தவுடன் ஏன் மேய்ப்பர்கள் அவைகளை காப்பாற்ற முயற்சி எடுப்பதில்லை என்று கேட்டபோது ஆண்ட்ரூ போனார், உடனடியாக தூக்கிவிட்டால் அவைகள் மீண்டும் அந்த புல்லை தின்ன அங்கே குதிக்கும். அப்போது செங்குத்தான பாறைகளில் மோதி அவை மரிக்க நேரிடும். எனவேதான் மேய்ப்பர்கள் ஆடுகளை உடனடியாக தூக்கி விடுவதில்லை என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, இதை போலத்தான் மனிதர்களும். மனிதர்கள் எல்லாவற்றையும் இழந்து தங்கள் நண்பர்களையும் இழக்கும் வரை தேவனை தேடி அவரிடம் திரும்பி வருவதில்லை. அவர்கள் அலைந்து திரிகிறவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் தங்கள் ஆபத்தை உணர்ந்து தங்களை தாங்களே விடுவிக்க முடியாத நிலையில் தேவனை நோக்கி குரல் கொடுக்கும்போது தேவன் அவர்களை விடுவிக்கிறார். ஆனால் தேவன் தம்முடைய வழியில் அவர்களை விடுவிக்க அவர்கள் தங்களை விட்டு கொடுக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நல்ல மேய்ப்பன் இயேசு நம் ஆபத்தில் நமக்கு ஓடோடி வந்து உதவி செய்கிறார். யோனா என்ற ஒரு தீர்க்கதரிசி தேவனின் வார்த்தைக்கு செவிகொடாமல் தர்சீசுக்கு போகும்படி கூலி கொடுத்து தர்சீசுக்கு போகின்ற கப்பலை கண்டு அதிலே ஏறி போனார். கர்த்தர் சமுத்திரத்திலே பெருங்காற்றை வரவிட்டார். கடல் கொந்தளித்தது. யோனா கப்பலின் கீழ்த்தளத்தில் இறங்கி போய் படுத்துக்கொண்டு நித்திரை செய்தார். கப்பலை செலுத்தும்படி அவர்கள் பல முயற்சிகளை செய்தும் ஒரு முயற்சியும் பலனளிக்கவில்லை. எனவே பயணிகள் அனைவரும் தங்கள் தங்கள் தெய்வங்களை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தார்கள். ஆனால் யோனாவோ நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தார். கப்பல் மாலுமி யோனாவை தட்டி எழுப்பி, நீ நித்திரை செய்கிறது என்ன? எழுந்திரு, உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள், சுவாமி ஒருவேளை நம்மை நினைத்தருளுவார் என்றார். ஆனால் யோனா ஜெபிக்கவில்லை. இறுதியில் இந்த பிரச்சனைக்கு காரணம் யோனாதான் என்று அவர்கள் கண்டறிந்த போது யோனாவின் ஆலோசனைப்படி யோனாவை கடலுக்குள்ளே எறிந்தார்கள். தேவன் யோனாவை விழுங்கும்படி பெரிய மீனை ஆயத்தம் செய்தார். யோனாவை அந்த மீன் விழுங்கியது. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள முடியாத யோனா மீனின் வயிற்றிலிருந்து துயரத்தில் தேவனை நோக்கி கூப்பிட்டார். தன் பாவங்களை அறிக்கையிட்டார். தேவனுக்கு பொருத்தனை பண்ணி ஜெபித்தார். அப்பொழுது தேவன் மீனுக்கு கட்டளையிட்டார். அது யோனாவை கரையிலே வந்து கக்கிவிட்டது. அதன் பின்பு தேவனுக்கு கீழ்ப்படிந்து யோனா நினிவேக்கு போனார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனை விட்டு விலகி தூரமாய் சென்றாலும் நம்மை விடுவிக்கும்படி அவர் ஆவலாய் காத்திருக்கிறார். நாம் தேவனை தேடி மீண்டும் அவரிடம் வந்தால் அவர் நம்மை ரட்சிப்பார். மரணத்துக்கு தப்புவித்து நம்மை வாழ வைப்பார். ஆகவே தேவனை விட்டு தூரம் போகாமல் அவரிடம் நெருங்கி வருவோம். அப்பொழுது அவருடைய நன்மையும் கிருபையும் ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்மை பின்தொடரும்.
God bless you. Have a good day.